இப்போ வரைக்கும் படிச்சு கொண்டு தான் இருக்கிறார். என்ன படிக்கிறீங்க இப்போ?
காலேஜுக்கு இல்லாட்டி யூனிவர்சிட்டிக்கு போகிற அளவுக்கு நம்மகிட்ட வசதி இல்லாதனால அதை நான் நிப்பாட்டிட்டேன். அதுக்கப்புறம் தான் எட்டனில் எலக்ட்ரீஷியன் கோர்ஸ் செஞ்சிட்ருக்கேன்.
நம்மளுக்கு வசதி இல்லையே அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்படி தீர்மானிச்சீங்க?
தெரிஞ்சது என்னென்னா, அம்மா வீட்டில் அம்மா மட்டும் தான் வேலை. அம்மாவோட சேலரி தெரியும். அந்த சேலரி வச்சு வீட்டில் சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் முடியும். அது இல்லாமல் நமக்கு யூனிவர்சிட்டியாக காலேஜாக போயிட்டால் அதுக்கேற்ற அளவுக்கு பொருளாதார வசதி வீட்டில் இல்லைண்ணா.
ம்.
அதனால் அந்த ஃபீல்ட்லேருந்து விலகிட்டேன்.
நம்மளோட அம்மா ஏதாச்சும் செய்தாலும் நாளைக்கு நம்ம படித்து நல்லா வந்தோம்னு சொன்னால் நம்மளோட அம்மாவை நம்ம நல்லா பார்க்கலாம். ஸோ யூனிவர்சிட்டி கண்டிப்பாக போய் ஆகணும்னு சொல்லி கடைசி வரைக்கும் முயற்சி எடுத்து பார்க்கலையா?
கடைசி வச்சு அந்த அளவுக்கு முயற்சி எடுக்கவே இல்லைண்ணா.
இப்போ இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
இப்போ இருபத்தொரு வயசு ஆகுது.
இருபத்தொரு வயசாகுது. நம்மளே வந்து எதுவும் வந்து டிசைட் பண்ணக்கூடாது. என்ன சொன்னால் காலங்கள் சில மாறும்போது நம்மளுக்கான சில வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆனால் யூனிவர்சிட்டி போகணும் அப்படிங்கிற ஆசை இருந்துச்சா?
யூனிவர்சிட்டி போகிற ஆசை இருந்துச்சு. யூனிவர்சிட்டியில் பொலிட்டிக்கல் ஸ்பேசஸ் எல்லாம் ஆசை இருந்துச்சு. அப்போ வந்து எஜுகேஷன் மட்டும் தான் எல்லாமே.
ம்
படித்தா மட்டும் தான் எந்த வேலைக்கும் நல்லா போக இயலும்.
ம்
அவன் அதெல்லாம் அதுக்கேற்ற பொருளாதார வசதி நம்ம வீட்டில் இல்லைன்னா நம்ம என்ன செய்யணும்? என்னோட படித்த அவ்வளோ பேர் யூனிவர்சிட்டி காலேஜ் அப்படி போயிட்டாங்கன்னா மற்றவங்க அவங்களும் சில சில கோர்ஸ் செஞ்சு அவங்கள்ட்ட ஏற்ற தரத்தை உயர்த்திக்கிட்டு அடுத்த லெவலுக்கு போ போயிட்டுருக்காங்க.
ம் ம் அது லைஃப்பில் பின்னாடி வந்து நம்ம யோசிக்கக்கூடாது. அப்பப்போவே அதுக்கான டிசைட் வந்து எடுத்துடணும். இங்கே நிறைய பேர் வந்துட்டு இன்றைக்கி வரைக்கும் யூனிவர்சிட்டிலாம் போகும்போது எங்களோட பகுதியில் ஒரு சில பசங்க என்ன வாங்கன்னு சொன்னால் அங்கே வந்து மேசம் வேலைகள்லாம் கொஞ்சம் கூட இருக்கும். அப்போ யூனிவர்சிட்டி போயிட்டு வந்து அந்த லீவ் நாட்களில் வந்துட்டு மேசம் வேலைக்கு போவாங்க. அப்படி இல்லையா கிடைக்கிற ஏதாச்சும் ஒரு தொழிலுக்கு போவாங்க. மண் ஏற்ற போவாங்க, கல் ஏற்ற போவாங்க. அப்படி போயிட்டு வந்து அந்த காசில் கொஞ்சம் மிச்சம் பிடிச்சிட்டு யூனிவர்சிட்டிக்கு போவாங்க. ஸோ உங்களால் வந்துட்டு முடியாதுன்னு சொல்லி நீங்கள் எப்படி டிசைட் பண்ணீங்க? வணக்கம், இது தமிழோட தரணியில் Rj Tamizha. கண்டிப்பாக வந்து இன்றைக்கி நாங்கள் தலவாக்கலை பகுதியில் இருந்து தான் உதவிகள் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு ஃபேமிலி, கணவர் இறந்ததுக்கு அப்புறமா வந்துட்டு மகனை படிப்பிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுற ஒரு தாய். கண்டிப்பாக நாங்கள் பண்ணுற ஹெல்ப்புகள் வந்துட்டு வறுமைன்றதும் தாண்டி படிப்பிற்கான ஹெல்ப்புகளை வந்து எந்த அளவுக்கு அதிகமாக பண்ணுறோமோ ஸோ அதன் மூலம் வந்து அந்த குடும்பம் நாளைக்கு சமுதாயத்தில் வந்து தலை நிமிர்ந்து வரும். அதனால தான் நாங்கள் படிப்பை வந்து கவனத்தில் கொண்டு அவங்களுக்கான ஹெல்ப் பண்ணுறது. படிப்புன்னதுமே வந்துட்டு படிக்கிற எல்லா பேருக்கும் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னால் அது சரியாக சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமா அப்படிங்கிறது வந்து எல்லாருடைய கேள்வியாக இருக்கும். ஆனால் வந்துட்டு அது இல்லை. என்ன சொன்னால் சில குடும்பங்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் நாங்கள் படிப்புக்கண்டு சொல்லி உதவி பண்ணிட்டு வந்துட்டு அந்த பிள்ளைகள் வழிப்போக்கில் வழி மாறி போய் இன்றைக்கி அந்த குடும்பம் சிதறி போய் கிடக்கிறதையும் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால தான் சரியான ஒரு பயனாளிகளை கண்டுபிடிக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமானது. ஆனால் படிப்பே தன்னோட உயிர், படிப்பே தன்னோட மூச்சு அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு படிக்கிற பிள்ளைங்களும் வந்து இருக்குது. படிப்பால் தான் நம்மளோட குடும்பம் நாளைக்கு வந்துட்டு நல்ல ஒரு இடத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு படிக்கிற பிள்ளைகளும் இருக்குது. ஸோ அப்பேற்பட்ட ஒரு குடும்பம் தான் வந்து இன்றைக்கி இந்த ஒரு குடும்பமும் அவங்களுக்கான ஹெல்ப் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் நானுஓயா தலவாக்கலை பகுதியில் வந்து இந்த ஒரு ஹெல்ப்பை பண்ணுறோம். ஓகே, உண்மையிலே நானே எல்லாமே சொல்லிட்டு இருக்காமல் அவங்களோட வீட்டையே போயிட்டு அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ் வந்துட்டு இதில் பார்க்கலாம். ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். ஓகே, இங்கெல்லாம் வந்துட்டு ஏரியாக்கெல்லாம் வந்துட்டு எப்படி இருக்கும் அப்படி சொல்லி சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். நான் தெரியும் இங்கே வளமையாக வந்து ஏரியாக்கள் வந்து இப்படித்தான் எப்போவுமே வந்துட்டு உயிருக்கு உத்தரவாதம் இருக்காது. மண் சரிவு, மழை பெய்யும் போது என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத வந்து எல்லாருக்குமே வளமையாக தெரிஞ்ச ஒன்று தான். அநேகமாக எல்லார வீட்டுக்கும் வந்துட்டு கீழே இறங்கி போகிறத விட இறங்கி மேலே போகிறது தான் கூட. ஸோ அப்படி தான் இவங்கள்ட்ட தான் மேலே போகணும். ரைட், இதே ஏரியாவுக்குள்ளே தான் நாங்கள் அந்த அக்காவுக்கான ஹெல்ப்பும் பண்ணியிருந்தோம். அதாவது அந்த நாலு பிள்ளைங்களை படிப்பிக்க வைக்கிற ஒரு அக்கா, அவங்களோட ஃபேமிலிக்கும் வந்துட்டு இந்த ஒரு ஏரியாவுக்குள்ளே தான் இங்கே தான் ஹெல்ப் பண்ணோம். இங்கே வீடு வாசல் என்று சொல்லி பார்க்கும்போது வீடுகள்லாம் வந்துட்டு எஸ்டேட் காணி தான். ஆரம்பத்தில் இவங்களுக்குன்னு சொல்லி எஸ்டேட்டில் வேலை செய்யும்போது அந்த காணியை வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி வந்து உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது ஒரு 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 முப்பதுக்குள்ளே நாற்பது அடி அந்த அதுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு காணியை கொடுத்து அதுக்குள்ளே ஒரு வீடை கொடுத்துருப்பாங்க. அதை தாண்டி இங்கே எக்ஸ்ட்ரா நம்ம வந்து வளவுகள் எதுவுமே வந்து வேண்டிக் கொள்ளவும் முடியாது. ஸோ இப்படித்தான் வந்து இருக்கும். ஸோ வந்து வளவு இவ்வளோ தான், நல்லதோ கெட்டதோ எது பண்ணுறதா இருந்தாலும் இவ்வளோ தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரு ஸ்பேஸ், இவ்வளோ தான் அந்த இடம். ஓகே அம்மா வணக்கம், எப்படி வாழ்க்கை போகுது?
வணக்கம். வாழ்க்கை எப்படின்னு போகுது. இப்போ எனக்கும் நானும் சுகம் இல்லாத ஆள்.
ம்
மக ஒன்று, மகன் ஒன்று.
ம்
மகளை கல்யாணம் முடித்து கொடுத்துட்டேன்.
ம்
கல்யாணம் முடித்து கொடுத்து இப்போ அவரும் மக வீட்டு மாப்பிள்ளையும் இறந்து இப்போ நாலு மாதம் ஆச்சு.
உங்களோட மருமகனா? என்ன நடந்து?
சுகம் இல்லை, ஹார்ட் பேஷண்ட் மருமகன்.
மருமகனா? வெட்டிங் பண்ணி கொடுக்கும்போது தெரியாதா?
அது தெரியாது.
ஆ, இப்போ இப்போ மகள் எங்கே இருக்கிறாங்க?
மக இப்போ பக்கத்துலேயே இருக்கிறாங்க.
அப்போ அவங்களோட வாழ்க்கை
அது இப்போ அன்னன்னைக்கு வேலை செஞ்சு தான் சாப்பிட்டுக்கிட்டு.
வேலைக்கு போகிறாங்களா?
ஆமாம், கடையில் தான் வேலை செய்கிறேன்.
என்ன வேலை? கடையில். பிள்ளைகள் இருக்கா அவங்களுக்கு?
இல்லை,
இல்லை. ஓகே, வந்த உடனே சோகமான ஒரு விஷயம். ஆரம்பத்தில் நாங்கள் விசாரிக்கும் போது மகள் இருந்தது திருமணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்றது தான் தெரியும். நம்ம மருமகன் வந்து டெத்தான விஷயம் வந்து எங்களுக்கு தெரியாது. Right, okay. அப்போ இப்போ நீங்கள் சாப்பாட்டுக்கெலாம் வந்து என்ன பண்ணுறீங்க?
நான் மட்டும்தான் வேலை.
என்ன வேலை?
ம எஸ்டேட்டில் அன்னன்னைக்கு கை காசுக்கு கொண்டு எடுக்கிற வேலை.
குழந்தை எடுக்க போகிறீங்களா?
ஆ.
கண்ணில் என்ன நடந்துச்சு?
கண் வந்து இப்போ ஒரு கண் பார்வை குறவு.
எப்போ இருந்தது?
அது இப்போது ஒரு பத்து வருஷம் போல இருக்கு.
பத்து வருஷம்.
ம்.
உங்களுக்கு வயசு எத்தனை இப்போ?
ஐம்பத்தஞ்சு வயசு.
ஐம்பத்தஞ்சு வயசு. ரெண்டு பிள்ளைங்க தான்.
ஆ.
ஓகே, அண்டு வந்து அடுத்த ஆள் வந்து இங்கே இருக்கிறார். ஸோ அவரை தான் நாங்கள் பார்த்து பேசி அவருக்கான ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் படித்து கொண்டு தான் இருக்கிறார். என்ன படிக்கிறீங்க இப்போ?
நான் எட்டனில் கோர்ஸ் செஞ்சுருக்கேன், எலக்ட்ரிஷியன்.
எலக்ட்ரிஷியன்.
ம்.
ஓகே, படித்தது வந்து ஓ லெவலில் என்ன படி என்ன ரிசல்ட் உங்களுக்கு?
ஓ லெவலில் த்ரீ சி ஃபோர் எஸ் எடுத்தேன்னா அதுக்கப்புறம் ஏ லெவல் செஞ்சேன்.
ஆ ஆ
ஏ லெவல் செஞ்சுட்டு த்ரீ சி வந்துச்சு.
ம்
அப்போ காலேஜுக்கு இல்லாட்டி யூனிவர்சிட்டிக்கு போகிற அளவுக்கு நம்மகிட்ட வசதி இல்லாதனால அதை நான் நிப்பாட்டிட்டேன்.
ஆ
அதுக்கப்புறம் தான் எட்டனில் எலக்ட்ரிஷியன் கோர்ஸ் செஞ்சிட்ருக்கேன்.
நம்மளுக்கு வசதி இல்லையே அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்படி தீர்மானிச்சிங்க?
தெரிஞ்சது என்னென்னா, அம்மா வீட்டில் அம்மா மட்டும் தான் வேலை. அம்மாவோட சேலரி தெரியும். அந்த சேலரி வச்சு வீட்டில் சாப்பிட்றதுக்கு மட்டும் தான் முடியும். அது இல்லாமல் நமக்கு யூனிவர்சிட்டியாக காலேஜாக போயிட்டால் அதுக்கேற்ற அளவுக்கு பொருளாதார வசதி வீட்டில் இல்லைண்ணா.
ம்
அதனால் அந்த ஃபீல்ட்லேருந்து விலகிட்டேன்.
இல்லையா? இப்போ இதே ஏரியாவில் ஒருத்தங்கள் வந்து யூனிவர்சிட்டியில் ஒரு அம்மா படிப்பிக்க வைக்கிறாங்க தெரியும் தானே, பார்த்தீங்க தானே?
ம்
ஓகே, அப்போ அப்போ அதே மாதிரி நம்மளோட அம்மா ஏதாச்சும் செய்தாலும் நாளைக்கு நம்ம படித்து நல்லா வந்தோம்னு சொன்னால் நம்மளோட அம்மாவை நம்ம நல்லா பார்க்கலாம். ஸோ யூனிவர்சிட்டி கண்டிப்பாக போய் ஆகணும்னு சொல்லி கடைசி வரைக்கும் முயற்சி எடுத்து பார்க்கலையா?
ம் கடைசி வச்சு அந்தளவுக்கு முயற்சி எடுக்கவே இல்லைண்ணா.
ஆனாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருந்துருக்கலாம். ஓகே, இப்போ அப்பா வந்து இறந்து எவ்வளோ காலம்?
அப்பா இருந்து இப்போ ஃபைவ் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ம்
அதுக்கப்புறம் நானும் அம்மாவும் மட்டும்தான் இருக்கோம்.
ம்
அக்கா வெட்டிங் பண்ணி முடிச்சு போயிட்டாங்க.
ஓகே, அப்பாவுக்கு என்ன ஆச்சு?
அப்பாவுக்கு கேன்சர் வந்துச்சு.
பிளட் கேன்சரா இல்லை?
Blood cancer.
ஆஹா, எப்படி எங்கே வச்சு இறந்தாங்க?
அப்பா ஃபஸ்ட்டுக்கு அவர் கேன்சர் இருந்தப்போ அவர் வேலை செஞ்சதுலேருந்து அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் நுவரெலியா ஹாஸ்பிட்டலில் ஒன் இயர் வச்சுருந்தோம்.
ம்
ஒன் இயர் வச்சுருந்துட்டு அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாமல் வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க.
ம்
வீட்டில் வந்து
ரைட். அப்போ இப்போ இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
இப்போ இருபத்தொரு வயசு ஆகும்.
இருபத்தொரு வயசு ஆகுது. ரைட். நம்மளே வந்து எதுவும் வந்து டிசைட் பண்ணக்கூடாது. என்ன சொன்னால் காலங்கள் சில மாறும்போது நம்மளுக்கான சில வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆனால் யூனிவர்சிட்டி போகணும் அப்படிங்கிற ஆசை இருந்துச்சா?
யூனிவர்சிட்டி போகிற ஆசை இருந்துச்சு.
என்ன படிக்கணுங்கிறது ஆசை இருந்தது?
யூனிவர்சிட்டியில் பொலிட்டிக்கல் ஸ்பேசஸ் செய்யலாம்னு ஆசையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த ஃபீல்டில்
இப்போ எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அதாவது நம்ம நினைச்ச ஒரு வாழ்க்கை, அதுவும் படிப்பில் தான் ஆசைப்பட்டோம், அந்த ஆசைப்பட்டதை கிடைக்கலையே அப்படின்னும் போது என்ன நினைக்கிறீங்க?
இப்போ வந்து எஜுகேஷன் மட்டும் தான் எல்லாமே.
ம்
படித்தா மட்டும் தான் எந்த வேலைக்கும் நல்லா போக இயலும்.
ம்
அவன் அதெல்லாம் அதுக்கேற்ற பொருளாதார வசதி நம்ம வீட்டில் இல்லைன்னா நம்ம என்னென்ன செய்யணும்?
எப்போயாச்சும் தனியாக இருந்து ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
அவன் நிறைய தடவை ஃபீல் பண்ணியிருக்கேன்.
இப்போ உங்களோட படித்தவங்க யாராச்சும் இப்போ யூனிவர்சிட்டி போகிறாங்களா?
ம் ஆமாம், என்னோட படித்த அவ்வளோ பேர் யூனிவர்சிட்டி காலேஜ் அப்படி போயிட்டாங்கன்னா மற்றவங்க அவங்களும் சில சில கோர்ஸ் செஞ்சு அவங்கள்ட்ட ஏற்ற தரத்தை உயர்த்திக்கிட்டு அடுத்த லெவலுக்கு போ போயிட்டுருக்காங்க.
ம் ம் இப்போ அதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது?
அதை பார்க்கும்போதும் இன்னும் நம்ம அடுத்து ஒரு எடி நல்லா எஜுகேஷன் முடி செஞ்சு அது மூலியமாக இன்னும் கொஞ்சம் ஃப்யூச்சரில் முன்னேறி போகலான்ட்டு தான் ஒரு எய்ம் இருக்குது.
என்ன சொல்கிறேன், நம்ம கூட இருக்கிறவங்களாம் வந்துட்டு ஒரு லெவலுக்கு நல்லா போய்கொண்டிருக்கும்போது நம்மளால் முடிஞ்சும் நம்ம இதை சாதிக்காமல் இருக்கிறோமே அப்படிங்கும்போது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அதான் அது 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 லைஃப்பில் பின்னாடி வந்து நம்ம யோசிக்கக்கூடாது. அப்பப்போவே அதுக்கான டிசைட் வந்து எடுத்துடணும். இங்கே நிறைய பேர் வந்துட்டு இன்றைக்கி வரைக்கும் யூனிவர்சிட்டிலாம் போகும்போது எங்களோட பகுதியில் ஒரு சில பசங்க என்ன வாங்கன்னு சொன்னால் அங்கே வந்து மேசம் வேலைகள்லாம் கொஞ்சம் கூட இருக்கும். அப்போ யூனிவர்சிட்டி போயிட்டு வந்து அந்த லீவ் நாட்களில் வந்துட்டு மேசம் வேலைக்கு போவாங்க. அப்படி இல்லையா கிடைக்கிற ஏதாச்சும் ஒரு தொழிலுக்கு போவாங்க, மண் ஏற்ற போவாங்க, கல் ஏற்ற போவாங்க. அப்படி போயிட்டு வந்து அந்த காசில் கொஞ்சம் மிச்சம் பிடிச்சிட்டு யூனிவர்சிட்டிக்கு போவாங்க. ஸோ உங்களால் வந்துட்டு முடியாதுன்னு சொல்லி நீங்கள் எப்படி டிசைட் பண்ணீங்க?
இப்போ வீட்டில் நான் அம்மா மட்டும்தானே. இப்போ நான் யூனிவர்சிட்டி போயிட்டாலும் வீட்டில் அம்மா மட்டும் தனியாக இருப்பாங்க.
ம் ம்
இது இப்போ இப்போ அம்மாவுக்கும் சுகம் இல்லைன்னா இப்போ நான் யூனிவர்சிட்டி போயிட்டாலும் அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு வீட்டில் யாரும் இல்லை.
ஆஹா. ம்.
அதனால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம லைஃப்பை மாற்றிக்கிட்டு போகலான்னு.
ஓகே. அம்மாட்ட எப்பயாச்சும் கேட்டிங்களா? இல்லைம்மா நான் வந்து யூனிவர்சிட்டி போகணும், என்ன வந்து உங்களால் படிப்பிக்க வைக்க முடியுமா அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் கேட்டிங்களா?
இல்லை, நான் அந்தளவுக்கு கேட்டதில்லை. ஏன்னா அம்மா விட்டு நான் என்ன நிலமையில இருக்காங்கன்னு நமக்கு தெரியும் தானே.
ம். அதெல்லாம் வந்து எதுவுமே கேட்குறதில்ல. இப்போ வேறு யாருக்கிட்டையாச்சும் ஹெல்ப் வந்து இங்கே கேட்டிங்களா? ஏதாச்சும் ஃபவுண்டேஷன் கிட்ட இப்படி நான் மேலே படிக்கணும், எனக்கு ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படி சொல்லி ஏதாச்சும்?
ஆமாண்ணா. இப்போ நம்ம யூனிவர்சிட்டி அப்படி போனால் நிறைய ஸ்காலர்ஷிப் கிடைக்கும்.
ம்.
அது வச்சு ஃபஸ்ட் இயர் ஃபஸ்ட் இயர் வந்து யூனிவர்சிட்டி போனாலும்
ம்.
அவங்க எல்லாமே எல்லாமே யூனிவர்சிட்டி பார்த்துக்கிறாங்க. அங்கிட்டு செகண்ட் இயர் தேர்ட் இயர் போகிறப்ப எல்லாம் நம்ம செலவு தானேண்ணா.
ம்.
அதுக்கேத் அதுக்கேற்ற அங்கே போனதுக்கப்புறம் அதுக்கே நமக்கான பொருளாதார வசதி வீட்டில் எப்படி பார்க்க இயலாதுண்ணா.
ம்.
வீட்டில் வந்து காசு அனு சென்ட் பண்ண மாட்டாங்களேண்ணா.
ம். Right, okay. இப்போ அம்மா வந்து தினமும் வேலைக்கு போவாங்களா?
ஆமாண்ணா.
எத்தனை மணிக்கு போய்ட்டு எத்தனை மணிக்கெலாம் வருவாங்க?
காலையில் எட்டு மணிக்கு போய்ட்டு அந்திக்கு அஞ்சு மணி ஆகும் நைட்டுக்கு.
நீங்கள் போகிறது எங்கே போகிறதா சொன்னீங்க இப்போ படிக்க?
நான் எட்டாம் டிவிடிசியில் கோர்ஸ் செஞ்சுருக்கேன். காலையில் ஆறு மணிக்கு போவேன்னா போயிட்டு ஈவினிங் வரத்துக்கு ஆறு மணி ஆகும்.
ம். என்னத்தில் போவீங்க?
போகிறப்ப ட்ரெயினில் போகிறது, வாரப்போ பஸ்ஸில்.
ஏன் ட்ரெயினில் போய்ட்டு பஸ்ஸில் வர்றது?
வாரப்போ ட்ரெயின் இருக்காது.
இருக்காதா? ட்ரெயினுக்கு எவ்வளோக்கு ட்ராவலிங், பஸ்ஸுக்கு எவ்வளோ ட்ராவலிங் முடியும்?
ட்ரெயினுக்கு போனால் நாற்பது ரூபா போகும்.
ம்.
பஸ்ஸில் வரணுன்னா நூற்றி இருபது ரூபா செலவாகுங்க.
நூற்றி இருபது ரூபா செலவாகும். ஓகே. இப்போ இப்போ இனி லைஃப்பில் வந்துட்டு லாஸ்ட்டில் வந்து நான் ஒரு ஜாப் பண்ணணும் அப்படி சொன்னால் என்ன ஜாப் பண்ணுற ஐடியா?
இப்போ நான் செஞ்சுட்டு இருக்க எலக்ட்ரீஷியன் கோர்ஸ் தான்.
ம்.
இதில் அடுத்த லெவல் பாஸ் பண்ணி அடுத்து ஓப்பன் யூனிவர்சிட்டியில் ப்ரைவேட்டாக அடுத்த லெவல் படித்து இந்த இந்த ஃபீல்டில் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி ஒரு டிகிரி எடுக்கணும்.
ம். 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 டிகிரி எடுக்கணும்னு சொல்லி. Okay, right. இப்போ உங்கள்ட்ட இந்த படிப்புகளுக்கான ஹெல்ப் என்னென்னலாம் தேவைப்படுது?
இப்போ எனக்கு ட்ராவலிங் மட்டும்தாண்ணா சிக்கலாகுது, மற்றபடி வந்து ஓகே.
ம். ஓகே. இதுக்கு வந்துட்டு வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணுறது ஏதாச்சும் திங்ஸு அப்படி எல்லாம் இருக்குதா உங்கள்கிட்ட?
இப்போதைக்கு அவங்க டூல்ஸ் அதெல்லாம் தராங்கன்னா ஜாப் ட்ரைனிங்க்கு போனதுக்கப்புறம் தான் நம்ம நம்ம டூல்ஸ் எல்லாம் வாங்கணும்.
ம். என்னென்ன தேவை அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே. ஆனாலும் என்ன சொல்கிறது, படிக்க முடிஞ்ச ஒரு படியினால் நீங்கள் கண்டினியூவாக படித்து யூனிவர்சிட்டி வந்து போயிருந்துருக்கலாம். குடும்ப சுச்சுவேஷனால் ஒரு பல்கலைக்கழகத்தை வந்துட்டு நம்ம நிறுத்திட்டு, அதை நம்மளால் முடிஞ்சும் வந்து அதை நிறுத்திட்டு வேற ஒரு துறையில் போகிறோம்னு சொன்னால் அந்த மனக்கவலை வந்து எப்போவுமே உறுத்திட்டே இருக்கும். என்ன சொன்னால் நம்ம கூட படித்தவங்களும் வந்துட்டு ஒரு துறையில் சாதித்து மேலே போகிறாங்கன்னு சொன்னால் நாளைக்கு அவங்க அதால் போகும்போது நம்ம இதால் போகும்போது அவங்கள பார்க்கும்போது நம்மளால் முடிஞ்சே நம்ம இதை நம்ம சாதிக்கலையே அப்படிங்கிற அந்த ஒரு மனக்கசப்பும் அன்னைக்கு தான் தோணும், அது இன்றைக்கி தோணாது. சரிங்களா? ஓகே. பட் யோசிங்க, நல்லா யோசிங்க. யோசித்து இன்றைக்கி வரைக்கும் நீங்கள் படிக்கிறீங்க, அந்த இந்த இந்த படிப்பை கூட வந்து கைவிடாமல் நல்லா படிங்க. ஓகே. இதில் டைம் டேபிள் என்ன என்ன இப்போ பண்ணி வச்சுருக்கீங்க?
இது வீட்டில் மச்சான்ட்டு ஏழு நெக்ஸ்ட் இயர்னால அவர்கிட்ட
ம். ஆ, அதாவது என்னது ஸ்போர்ட்ஸ்?
Fitness, strong mind, home, self confident. Okay, follow your goal. Okay, so இது அவங்களோட இருந்து படிக்கிற இடம்லாம்.
ஆ இதை படிக்கிறேன்.
Okay, super. Okay, அம்மாக்கிட்டேயும் ஒரு சில விஷயங்கள் வந்து நாங்கள் பேசுகிறோம், சரிங்களா? சரிங்கம்மா, உங்கள் பேர் என்ன?
சாந்தி.
சாந்தி.
ம்.
எத்தனை வயசு உங்களுக்கு?
ஐம்பத்தஞ்சு வயசு.
ஐம்பத்தஞ்சு வயசு. எத்தனை வயசுலேருந்து தோட்ட தொழில் செய்கிறீங்க?
நான் பதினாறு வயசுலேருந்து சரி பதினாறு வயசுலேருந்து.
பதி பதினாறு வயசுலேருந்து.
ஆமாம்.
அப்போல்லாம் வந்து நீங்கள் ஸ்கூல் போகிறது இல்லையா?
அப்போ கொஞ்சம் படிச்சுட்டு வீட்டில் குடும்ப பிரச்சனை, அதனால் எஸ்டேட்டுக்கு வேலைக்கு போயிட்டேன்.
அப்போ வீட்டில் அம்மா அப்பா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா?
இல்லை, அவங்க படிக்க சொல்லி தான் சொன்னாங்க.
ம்
இருந்தும் வீட்டில் பிரச்சனை தானே.
ம்
எனக்கு கீழே ரெண்டு தம்பி தங்கச்சி, அவங்க எல்லாம் நல்லா படிச்சிருக்காங்க.
ம்.
படிக்க வைக்கணுன்ட்டு நான் வேலைக்கு போயிட்டேன்.
இப்போ உங்களோட சகோதரமெல்லாம் எங்கெங்கே இருக்கிறாங்க?
பெரியவர் நானையாவில் இருக்கிறாரு, நுவரெலியா நானையாவில்.
ம் ம்
அவர் விவசாயம் செய்கிறாரு, மாடு வளர்க்குறாரு.
ம்
ரெண்டாவது தங்கச்சி கொட்டக்கலையில் இருக்கிறாங்க, அதே எஸ்டேட்டில் வேலை செய்யுது.
ஆஹா
மூணாவது தங்கச்சி டீச்சிங் செய்கிறாங்க,
ஆஹா டீச்சிங் செய்கிறாங்க.
டீச்சிங் செய்கிறாங்க.
ரைட், ஓகே. இப்போ உங்களை திருமணம் வந்து வீட்டால் பார்த்து செய்தாங்களா?
பார்த்து செய்தது.
பார்த்து செய்தாங்க.
ம்.
திருமணம் பண்ணதுக்கு அப்புறமா உங்களோட கணவர் வந்து உங்களை எப்படி பார்த்து கொண்டார்?
அவர் நீ ஹோட்டலில் தான் வேலை, அவ்வளோ இதாக விசேஷமாக இல்லை.
ம்
அதுக்கு பிற்பாடு மகள் மூத்தவர்,
ம்
அதுக்கு படிக்க வைக்கிறதுக்கு அதுக்கு எல்லாம் படிக்க வச்சிட்டோம். அது ஓ லெவல் வரைக்கும் படிச்சிருக்குது.
ஆஹா ம்
அதுக்கு பிறகு தான் இவர் மகன்.
ஓகே. அப்போ அவங்க ஏ ஓ லெவல் வரைக்கும் தான் படித்தாங்க மகள்?
அவங்க ஓ லெவல்
ஏ லெவல் படிக்க வைக்க இல்லையா?
ரிசர்ச் பத்தாதனால படிக்க முடியல, தையல் கோர்ஸ் செஞ்சாங்க.
தையல் கோர்ஸ் செய்தாங்க.
ம்.
செய்துட்டு அவங்களோட திருமணம் காதல் திருமணமா இல்லை நீங்கள் பார்த்து பேசி முடிச்சது?
பேசி முடிச்சது.
ஓகே. இப்போ இன்றைக்கி மக்களோட வாழ்க்கை இப்படி ஆகிட்டு, அப்போ அவங்க தனியாக தானே, அப்போ உங்கள்ட்ட வந்து இருக்க முடியாதா?
இருக்கலாம். அப்போ நீ அங்கே இங்கிட்டு வந்தாலும் ஜொப் தேடிக்கிறது கஷ்டம் தானே.
ம்
அப்போ அதனால் அங்கே இருந்து கொஞ்சம் நாளைக்கு இருந்து வேலையை செய்கிறேன் நான்.
சரிங்க. எப்போயாச்சும் வந்து பார்த்துட்டு போவாங்களா?
வருவாங்க.
வருவாங்க. லாஸ்ட்டாக எப்போ வந்து போனாங்க?
லாஸ்ட்டாக இப்போ போன மாதம் கடைசிக்கு வந்து
போன மாதம் கடைசிக்கு வந்து போனாங்க. நீங்கள் இன்றைக்கி வேலைக்கு போகல?
சுகம் இல்லை, அதனால தான் கேஸ்ட்ரிக் வரும் எனக்கு அடிக்கடி.
என்னாச்சு? கேஸ்ட்ரிக், அதாவது அல்சரை சொல்கிறாங்க, நம்மளோட வியாதி தான்.
ஆ ஆ காய் எடுத்துக்கிட்டேன்.
அப்போ மெடிசன்ஸ்லாம் எடுத்துக்கொள்கிறீங்களா? ஓகே. என்னென்ன யூஸ் பண்ணுறீங்க இப்போ?
இப்போ டெப்லெட் கொடுத்துருக்காங்க. நான் வெளிந்துலையில் போயிட்டு தான் மருந்து எடுத்துக்கிட்டு வந்தேன்.
ஆஹா,
டெப்லெட் கொடுத்துருக்காங்க, அதை தான் இப்போ குடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
குடிச்சிக்கிட்டு இருக்கிறது.
ம்.
இப்போ நீங்கள் சொல்லுங்கள், உங்களோட தொழில் பற்றின சில விஷயங்களை சொல்லுங்கள். எத்தனை மணிக்கு நீங்கள் வெளிக்கிட்டு போவீங்க, எத்தனை மணிக்கு வருவீங்க, திரும்ப எத்தனை மணிக்கு போவீங்க, மாத சம்பளம்னு எவ்வளோ எடுப்பீங்க, உங்களோட வாழ்க்கை பற்றின விஷயங்களை சொல்லுங்கள்.
ஆ காலையில் எட்டு மணிக்கு வீட்டிலேருந்து போவேன்.
ம்
போனால் ஒரு சில டைமுக்கு ஆறு மணி ஆயிரும்.
ஓகே. நீங்கள் இங்கேருந்து போகும்போது வீட்டில் என்னென்னலாம் செஞ்சுட்டு போவீங்க?
வீட்டில் சாப்பாடு வேலை அவ்வளவையும் செஞ்சு முடிச்சுட்டு தான் போகணும்.
ம் ம்
ஏன்னா பிள்ளைக்கு பகலைக்கு சாப்பிடணும்.
ம்.
நாங்களும் மலைக்கு ரெண்டு சாப்பாடு கொண்டுட்டு போயிடுவோம்.
ஆ.
அப்போ போயிட்டு வந்து நம்மளுக்கு அந்த டைமுக்கு வந்து சமைச்சிக்கிட்டு இருக்க கஷ்டம் தானே.
ம்.
அதனால சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு காலையில் போயிடுவோம்.
போயிடுவீங்க.
ஆ
போயிட்டு அங்கே என்னெல்லாம் பண்ணுவீங்க?
அங்கே கொழுந்து எடுக்கிற வேலை தான்.
கொழுந்து எடுக்கிறதா?
ஆ
அந்த கொழுந்து எடுக்கிறது எப்படி, என்னெல்லாம் பண்ணுவீங்க அதில்?
கையில் எடுப்போம்.
ஆஹா. எடுத்துகிட்டு இப்போ ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ நீங்கள் பறிப்பீங்க?
க நாங்கள் பழமையாக எடுக்கிறது வந்து இருபது கிலோ கட்டாயம் எடுத்தே ஆகணும் எடுத்தே ஆகணும்.
கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். எடுத்தால் தான் ஆயிரம் ரூபா சம்பளம்.
ஆமாம்.
ஓகே. அப்புறம் அதெல்லாம் வந்துட்டு முடியும் உங்களுக்கு மாதம் ஒன்றுக்கு அந்த எண்ணெயை சொல்லுவாங்க, அந்த இபி அது இதெல்லாம் வட்டி தான் வருமானு சொல்லி. உங்களுக்கு அது வட்டிலாம் வெட்ட மாட்டாங்க?
இல்லை, வெட்ட மாட்டாங்க. இப்போ அது கேஸில் உள்ளவங்களுக்கு அது வெட்ட மாட்டாங்க, ரிஜிஸ்டரில் உள்ளவங்களுக்கு வெட்டுவாங்க.
ஆ, அப்படியா?
ஆமாம்.
அப்போ உங்கள்ட்டது?
நாங்கள் ஒரு கிலோவுக்கு ஐம்பது ரூபா.
ஆ, அப்படித்தானே சரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ உங்கள்ட்ட சம்பளம் அப்படியே கிடைச்சிருமா? அப்படியே கிடைக்கும்.
ஆ அதெல்லாம் கொடுப்பாங்க.
அப்போ அந்த அட்வான்ஸ் கொடுக்குற அப்படி இப்படிலாம் உங்களுக்கு அப்போ அந்த காசு இதில் வெட்டுவாங்க?
அது இந்த சம்பளத்தில் தான் வெட்டுவாங்க.
சம்பளத்தில் தானே வெட்டுவாங்க.
ஆ
Right, okay. இப்போ உங்களோட மகன் வந்துட்டு நல்லா ஒரு படித்த ஒருத்தர்.
ஆமாம்,
அப்போ அவர் நினச்சிருந்தா இன்னும் நல்லா படித்து பல்கலைக்கழகத்திற்கு போயிருக்கலாம்.
போயிருக்காங்க.
என்ன சொன்னால் உங்களோட இதே ஏரியாவில் ஒருத்தவங்க வந்துட்டு பல்கலைக்கழகத்துக்கு போயிருக்காங்க.
ஆ போயிருக்கு இருக்கிறாங்க.
ஸோ வந்து நீங்கள் ஏன் உங்களோட மகனை வந்துட்டு பல்கலைக்கழகத்திற்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சிகள் எடுக்கல?
முயற்சி எடுத்தேன் நான். ஏன்னா எனக்கு அடிக்கடி சுகம் இல்லாமல் போயிடும்.
ஆஹா.
அப்போ வருமானம் வர்றது குறவு தானே.
ம்.
அப்போ இந்த வருமானத்தில் தான் பிள்ளைய படிக்க வைக்கணும் நான்.
இப்போ அவர் எப்பயாச்சும் உங்ககிட்ட சொல்லியிருக்காரா, அம்மா நான் படிப்பை நிறுத்திட்டு நான் வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் சொல்லுவார்?
வெள்ளனாவே ரிசல்ட்ஸ் வந்ததையுமே கேட்டேன் நான்.
ம்.
வேணாம்ப்பா, நீங்கள் இப்போ படிங்க, முடிஞ்சதை நான் செய்கிறேன் அப்படின்ட்டு.
அவர் சொன்னாரா வேலைக்கு போகிறேன்னு?
அவர் அதுக்கு பிற்பாடு தான் நான் கோர்ஸ்க்கு போகிறேம்மா அப்படின்னாரு.
உங்கள்கிட்ட வந்து என்ன சொன்னார் ரிசல்ட் பார்த்துட்டு அவர்?
ரிசல்ட்ஸுக்கு இப்போ வந்ததையும் இப்போ நீ வெளியாகிறது தானே, ரிசல்ட்ஸ் என்னப்பான்னு கேட்டதுக்கு இப்படித்தாம்மான்ட்டு.
ம்.
அப்போ காலேஜ் போகிறீங்களா கேம்பஸ் போகிறீங்களான்ட்டு.
ம்.
நான் ரெண்டுக்குமே போகல, கோர்ஸ்க்கு போகிறேன் அப்படின்ட்டார்.
ம். ஓகே. உங்களோட மகன் நீங்கள் மன கஷ்டப்படுற மாதிரி எப்படி எப்பயாச்சும் ஏதாச்சும் பேசியிருக்காரா?
பேச மாட்டார்.
பேச மாட்டார். இப்போ உங்களுக்கு என்ன கவலை இருக்குது இப்போ மகனை குறித்து?
மகன் வந்து நல்லா இருக்கணும், படிக்கணும். இந்த இப்போ செய்கிற ட்ரைனிங்க்கு போனாலும் அப்புறம் நல்லா படித்து வரணும்.
இப்போ நீங்கள் மகனுக்கு என்னெல்லாம் பண்ணி கொடுக்குறீங்க?
இப்போ அவருக்கு வந்து தேவையானது அன்னன்னைக்கு ட்ரவல் காசு கொடுக்கணும்.
ம்.
அது இல்லாமல் நீ அங்கே போயிட்டு வே அந்த என்னென்ன சாமானுங்க கேட்குறாங்க அதுகளை வாங்கி கொடுப்பேன்.
ஆஹா. இப்போ ஏன் இங்கே பக்கம் அந்த வேறு ஏதாச்சும் நிறுவனங்கள் அப்படி வந்து படிப்புக்கான ஹெல்ப்கள் பண்ண மாட்டாங்களா?
இல்லை இல்லை
இலவச டியூஷன் அப்படி ஏதாச்சும் ஒன்றுமே இல்லை?
இல்லை அதெல்லாம் இல்லை இல்லை.
ஒன்றுமே இல்லை இங்கெல்லாம். இப்போ இப்போ உங்கள்கிட்ட சகோதரங்களோ இல்லைன்னு சொன்னால் உங்கள்கிட்ட கணவரோட சகோதரங்களை யாராச்சும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்களா உங்களுக்கு?
கணவரோட சகோதரங்கள் வந்து டீலிங் இல்லை இல்லை
இல்லை, உங்களோட இல்லை. உங்களோட சகோதரங்களை யாராச்சும் ஏதாச்சும் உதவி என்னெல்லாம் உதவி பண்ணுவாங்க?
செய்வாங்க. இவருக்கு கிளாஸ் ஃபீஸ் எதுவும் கொடுக்கறதுக்கு முடியாது போனால் செய்வாங்க.
செய்வாங்க. இப்போ இவர் உங்கள்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறார்? இனி வாழ்க்கையில் என்ன செய்யணும்னு சொல்லி ஏதாச்சும் வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருக்காரா?
இப்போ இதுலேயே இப்போ நான் அப்பயும் சொன்னேன், நான் நல்ல ரிசல்ட்ஸ் வந்திருக்குப்பா, நீங்கள் கேம்பஸ்க்கு போங்க அப்படின்ட்டு.
ம்
இல்லைம்மா இதுலேயே இந்த கோர்ஸ்க்கே போனாலும் நல்லா படித்து முடிச்சேன்னா எனக்கு இதில் ஒரு நல்ல ஜாப் இருக்குது அப்படின்ட்டு.
ம் ம் சொல்லியிருக்காரு. ஓகே, மாதம் ஒன்றுக்கு உங்களோட குடும்ப செலவு எவ்வளோ முடியும்?
முப்பதாயிரம் ரூபா
முப்பதாயிரம் அப்படி முடியும். இப்போ என்ன சொன்னால் தோட்டத் தொழிலுக்கு போயிட்டு வாரதுன்றது வந்துட்டு இப்போ நீங்கள் நினச்ச மாதிரி டைமுக்குலாம் வந்து சாப்பிடலாம், அந்த தொழிலை முடிச்சுட்டு தான் வரலாம்.
ஏழாது ஏழாது.
ஓகே, இப்போ அதை தாண்டி இப்போ எல்லோரும் மேக்ஸிமம் இங்கே வந்துட்டு தோட்ட தொழில் தான் செய்கிறாங்க.
ஆமாம்.
சொன்னால் வேறு சொல்யூஷனே வந்து கிடையாது.
இல்லை இல்லை இல்லை
அப்போ நீங்கள் ஏதாச்சும் யோசிச்சிருக்கீங்களா, இந்த ஒரு வாழ்வாதாரம் செய்தால் என்னால் வந்துட்டு தோட்ட தொழிலுக்கு போகாமல் நான் டயத்துக்கு சாப்பிட்டுட்டு டயத்துக்கு என் மகனையும் பார்க்கலாம், ஆனால் தோட்ட தொழிலில் சம்பாதிக்கிறத விட இதில் கொஞ்சம் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கூட சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி ஏதாச்சும் பிளான் பண்ணுற நீங்களா?
பிளேன் இருக்குது.
என்ன தொழில் பண்ணலாம்?
எனக்கு வந்து நல்ல லட்டெல்லாம் போடுவேன் நான், கோழி வளர்ப்பு செய்வேன்.
ஆ ஆ
ஆனால் அதுக்கு தகுந்த பொருளாதார வசதி இல்லையே.
அந்த ஸ்வீட்ஸ் ஐட்டமெல்லாம் செய்வீங்களா?
அதெல்லாம் செய்வேன்.
என்னென்னலாம் செய்வீங்க?
லட்டு போடுவேன், பலகாரம் போடுவேன்.
ஆ போட்டு இதெல்லாம் வந்து எங்கே கொடுக்கலாம்?
இது கடைகளுக்கு பேசி தான் கொடுக்கலாம்.
கடைகளுக்கு பேசி கொடுக்கலாம், பேசினா கொடுக்கலாம் தானே?
ஆ ஆ கொடுக்கலாம்.
Okay right. அப்போ அப்படி ஏதாச்சும் ஆஹா அப்படின்னாலும் நெருப்பு வைக்கைகள் தானே, அது சமாளிக்க முடியுமா?
ஆ ஆ ஆ
சமாளிக்க முடியுமா பண்ணுறதா இருந்தால்?
இல்லை இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுக்கலாம். ஆனால் கோழி வளர்க்குறது வளர்த்துட்டுவேன் நான்.
இடமே இல்லை, இங்கே எப்படி வளர்ப்பீங்க கோழி?
இல்லை இங்கிட்டு பின்னுக்கு சைடு கொஞ்சம் இருக்குது தானே, அதில் கொஞ்சம் செஞ்சுக்கலாம்.
ஆ என்ன கோழி வளர்க்க முடியும்?
நாட்டுக்கோழி வளர்க்கலாம்.
நாட்டுக்கோழி வளர்க்க முடியும். ஓகேம்மா, இப்போ என்னென்னு சொன்னால் இன்றைக்கி வந்து நாங்கள் நார்மலாக ஒரு ஹெல்ப் பண்ண உங்களுக்கு பண்ணித்தரோம், சரிங்களா?
சரி சரி
அண்ட் அதை தாண்டி தம்பியோட மேலதிக படிப்புகள் ஏதாச்சும் படிக்கிறதுக்கோ சரி, இல்லைன்னு சொன்னால் உங்களோட வாழ்வாதாரங்களுக்கோ சரி, யாராச்சும் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணாங்க அப்படி சொன்னால் அதை நாங்கள் மறுபடியும் கொண்டு வந்து ஒப்படைப்போம், சரிங்களா?
சரி
இப்போதைக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணி நாங்கள் பண்ணித்தரோம்.
சரி.
சரிங்கம்மா, இப்போ இதில் வந்து ஒரு தொகை பணம் இருக்குது, இதை எண்ணி பாருங்கள்,
ரொம்ப சந்தோஷம்.
எண்ணி பாருங்கள்.
என்னங்கப்பா
நான் அப்புறம் என்ன பார்க்கணும்?
ஓகே, இல்லை இல்லை நீங்கள் என்னங்க பாருங்கள், எவ்வளோ இருக்குன்றது தெரியாது.
என்னங்க என்ன எவ்வளோ இருக்குது?
பிறகு
நாற்பதாயிரம்.
நாற்பதாயிரம் வந்திருக்கு, சரிங்களா? இப்போ இதை வச்சுக்கொண்டு இப்போதைக்கு வந்து உங்களோட வாழ்வாதாரம் ஏதாச்சும் செய்ய இயலும்னு சொன்னால் அந்த தொழில் செய்து மகனை வந்து பார்த்துக்கொள்ளுங்க.
சரிங்க சரிங்க சரிங்க
அண்ட் வந்து அவரை தொழிலுக்கு அப்படின்னு சொல்லி வேறு தொழிலுக்கு வேறு பாதைகளுக்கு போக விட்டுறாதீங்க.
சரிங்க.
ஒரு ஐடியா இருக்கா?
Okay
right, okay. இப்போ என்ன சரியாக டைமுக்கு ஒன்றும் சாப்பிட மாட்டாரா?
சாப்பிட்டு
ஆ நான் முதல்ல இருந்த மாதிரி இருக்கிறேன், இப்போ தான் நான் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கிலோ கூடி இருக்கிறேன்.
சாப்பிட்றேன்.
ஆ நல்லா சாப்பிடுங்க.
சரிங்க சார். சரிங்க.
ஓகே, இப்போ படிக்கிறதெல்லாம் வந்துட்டு என்னென்ன டைமுக்கு எப்படிலாம் படிப்பீங்க?
எக்ஸாம் அப்படி சார் சொல்லிட்டாங்கன்னா அந்த ஒரு ரெண்டு வீக் வந்து ஃபுல்லாக மார்னிங் எழுந்து படிப்பேன்.
ம் ம்
மற்ற நாளைக்கு சார் கொடுக்குற வேலையை மட்டும் அன்றைக்கி செஞ்சு படிப்பேன்.
ம் ம் அம்மா உங்களை யூனிவர்சிட்டி போக சொன்னாங்களாமே, இன்னும் படித்து நீங்கள் என்ன எல்லாம்
சொன்னேன் பொருளாதார வசதி குறவுன்னு அப்போ.
ஆ ரைட், ஓகே. நல்லா படிங்க. உண்மையாக வந்து அம்மா ஆசைப்படுறது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஜாப் இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ அந்த நல்ல ஒரு வேலை வாய்ப்பை வந்து எடுத்துக்கொள்ளுங்க. கொண்டு வந்துட்டு அம்மா இன்றைக்கி இவ்வளோ கஷ்டப்பட்டு மலையெல்லாம் ஏறி இறங்கி கொழுந்து பறித்து நம்மளை பார்த்து கொள்கிறாங்கன்னு சொன்னால், நாளைக்கு நம்ம வேலை எடுத்த உடனே வந்துட்டு ஒரு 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 மாதமோ ரெண்டு மாதமோ கழித்து அவங்கள வீட்டில் ஓய்வு பெற வச்சுருக்கேன். சரிங்களா? வீட்டோட இருந்து நீங்கள் தான் பார்த்துக்கொள்ளணும். இல்லை சின்ன வயசுலேயே வெட்டிங் பண்ணிவிட்டு அம்மா விட்டுட்டு போகிற ஐடியா இருக்கா?
அப்போல்லாம் எதுவுமே இல்லைண்ணா, அம்மா மட்டும் தானே.
ஆ சொல்ல இல்லை, சில ஆம்பளை பசங்களை அப்படி தான் சின்ன வயசுலேயே வந்து வெட்டிங் பண்ணிட்டு அம்மாக்களை விட்டுட்டு போயிடுவாங்க. உங்களோட அம்மா நான் பிடிச்சி வரேன் எப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
இல்லைங்க சார். ஏன்னா பிள்ளைங்க விட்டு வளர்ப்பில் நம்மளுக்கு தெரியும் தானே, நம்ம பிள்ளைங்க நம்மளை பார்க்கும் அப்படின்ட்டு.
அதுதான் சில தாய்மார் அப்படி தான் கஷ்டப்பட்டு கடினப்பட்டு உழைச்சி பாதுகாத்து வளர்க்குறாங்க பிள்ளைகளை.
ஆ
ஆனால் பிள்ளைகள் சில பிள்ளைகள் வந்து யோசிக்கிறது இல்லை.
ஆ
சின்ன வயசுலேயே வந்துட்டு வெட்டிங் பண்ணிவிட்டு இங்கே வைஃப் சொல்கிற பேச்சை கேட்டுட்டு அப்படியே போயிடுவாங்க.
இல்லை, அப்படி போயிடுவாங்க தான். ஆனால் பிள்ளைங்க அப்படி செய்யாது. ரெண்டு பிள்ளைங்க நம்பிக்கை.
நம்பிக்கை வச்சிட்டீங்க பாருங்க, உங்க மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. நம்பிக்கை காப்பாற்றுவீங்களா?
ஓ, நான் காப்பாற்றுவேன் காப்பாற்றுவேன்.
ஆ Okay right. நாங்கள் மறுபடியும் வந்து சந்திப்போம். அது எப்போ எப்படின்னு சொல்லி எங்களுக்கு தெரியாது.
சரிங்க சார்.
ஸோ வந்து சந்திக்கும் பொழுது வந்து நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரிங்க
அண்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வாழ்க்கையில் நம்ம இன்னும் என்னெல்லாம் வந்துட்டு செய்து நம்மளோட வாழ்க்கையில் ஒரு சேகரிப்பை கொண்டு வரலாமோ அதுதான் யோசிங்க. சரிங்களா?
சரிங்க
தோட்டத்தொழிலில் வந்து செய்கிறது இங்கே எல்லாருக்குமே வந்து தோட்டத்தொழில் இருக்கிறதுனால ஓகே. இதே வந்து இந்த ஒரு தொழில் இல்லைன்னு சொன்னால் அவங்களோட நிலைமையில யோசிச்சு பாருங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ வந்து ஓகே, கண்டினியூ வந்து பாருங்கள். அண்ட் இந்த ஒரு ஹெல்ப் வந்து பண்ணது வந்து அவங்களும் வெளிநாடுகளில் தான் இருக்கிறாங்க.
சரிங்க சரிங்க சார்.
ஃப்ரான்ஸில் இருக்கிற ஃபேமிலி ஒருத்தவங்க தான் பண்ணாங்க. அவங்களோட பேர் எதுவுமே வந்து சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க.
சரிங்க சார்.
படிப்புக்கானது உதவிகள் பண்ணுங்கன்னு சொல்லி வந்து ஒருத்தருக்கு அனுப்பியிருந்தாங்க. அதில் ஒரு நாற்பதாயிரம் தான் வந்து இது. ஸோ நீங்கள் ஏதாச்சும் thank பண்ண போகிறீங்க அப்படி சொன்னால் அதை அவங்களுக்கு சொல்லலாம்.
சரிங்க சார்.
நிறைய எஸ்டேட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய வீட்டில் வந்து பொருளாதார வசதி ரொம்ப குறைவா இருக்குது. மலை நாட்டிலேருந்து நிறைய பேர் யூனிவர்சிட்டிக்கு போனாலும் அவங்களுக்கு ஏற்ற அந்த பொருளாதார வசதி இல்லை. அதனால் இந்த மாதிரி பல நிறுவனத்திலேருந்து அவங்க அவங்க வீட்டுக்கு தேவையான நிறைய ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறது மூலிமா அவங்களுக்கு அவங்க லைஃப்க்கும் நிறைய ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நம் நம்ம வீட்டுக்கும் இந்த மாதிரி ஹெல்ப் செஞ்சால் அந்த ஃபேமிலிக்கு ரொம்ப thank பண்ணுறேன்.
இந்த உதவி வந்து என்றைக்குமே எங்களுக்கு நீடிச்சிருக்கணும். ஆனால் அந்த நீங்கள் கொடுத்துருக்க ஒரு பணத்தை வச்சு வீண் செலவு செய்ய மாட்டேன் நான். என் பிள்ளைகளுக்கு என்ன, இப்போ மகனுக்கு என்ன படிப்பு செலவு தேவைப்படுதோ அதை நிச்சயமாக நான் கடைப்பிடிச்சி அதை செஞ்சு கொடுப்பேன்.
ஓகே, உண்மையில் அந்த ஒரு ஃபேமிலிக்கு நாங்களும் thank பண்ணிக்கொள்கிறோம். அவங்களோட பேர் வந்து சொல்ல வேணாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கத்தை சொல்லிக்கொள்கிறோம். அறுபத்தி ரெண்டு முப்பத்தி நாலு இது அவங்களோட கடைசி தொலைபேசி இலக்கம். ஸோ அந்த ஒரு குடும்பத்துக்கு வந்து எங்களோட சார்பில் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கொள்கிறோம். அண்ட் வந்து இந்த ஒரு குடும்பத்திற்கு மேலதிகமான ஒரு ஹெல்ப் யாராச்சும் பண்ண போகிறீங்க அப்படி சொன்னால் எங்களோட டிஸ்பிளேல தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.